ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் தொலைக்காட்சி நேயர்களுக்கு அன்பின் வாழ்த்துக்கள். இந்த நிகழ்ச்சியின் மூலமாக உங்களை சந்திப்பதில் நாங்கள் அதிக மகிழ்ச்சி அடைகிறோம். இந்த நிகழ்ச்சிகளை குறித்த உங்கள் கருத்துக்களை எங்களுக்கு எழுதுங்கள். உங்களுக்காக ஜெபிக்க நாங்கள் ஆயத்தமாக இருக்கிறோம். இந்த நாளிலே என்னுடைய செய்தியினுடைய தலைப்பு, தேவனுடைய இரக்கங்களை மறந்து விடுவதனால் உண்டாகிற பின்விளைவுகள். இன்றைக்கு ஆண்டவரால் ஆசீர்வதிக்கப்பட்ட அநேகரும் ஆசீர்வாதங்களை பெற்றுக் கொள்கிறார்கள். ஆனால் ஆசீர்வதித்த கர்த்தரை மறந்து போகிறார்கள். நன்மைகளை பெற்றுக் கொள்கிறார்கள், நன்மைகளுக்கு காரணமான தேவனை மறந்து விடுகிறார்கள். இப்படி ஆங்கிலத்தில் ஒரு பழமொழி உண்டு, giver is greater than the gift. தந்தவைகளை விட தந்தவர் பெரியவர். இன்றைக்கு அநேக ஜனங்கள் தந்தவைகளை அன்பு கூறுகிறார்கள், தந்தவரையோ மறந்து போகிறார்கள். இன்றைக்கு ஆண்டவர் ஏற்றுக்கொண்ட ஒவ்வொருடைய வாழ்க்கையிலேயும் ஆண்டவர் அவர்களை உயர்த்துகிறார். உங்களோடு பேசுகிற நான் ஒரு இந்து மார்க்கத்திலிருந்து ஆண்டவர் ஏற்றுக்கொண்டேன். ஏறக்குறைய நாற்பத்தி ரெண்டு ஆண்டுகளுக்கு முன்பாக இந்த இயேசுவை சந்தித்தேன். அன்றைக்கு என் வாழ்க்கையின் நிலை மிக மோசமான நிலையில் இருந்தேன். இன்றைக்கு நாற்பத்தி ரெண்டு ஆண்டுகால இந்த கிறிஸ்தவ வாழ்க்கையிலே தேவன் ஆசீர்வதித்திருக்கிறார். ஊழியத்தின் பாதையில், குடும்பத்தில், தனிப்பட்ட வாழ்க்கையில் கர்த்தர் ஆசீர்வதித்து வந்திருக்கிறார். ஆனால் இவர்களுக்கு மத்தியில் தந்தவைகள் முக்கியம் அல்ல, தந்தவர் முக்கியம். தந்தவைகள் இவ்வளவு பிரம்மாண்டமா இருக்குமானால் தந்தவர் எவ்வளவு பிரம்மாண்டமா இருப்பார். இன்றைக்கு அன்பானவர்களே, ஆசீர்வாதங்கள் நல்லது, ஆனால் ஆசீர்வதிக்கிற கர்த்தர் மேலானவர். கடந்து வந்த பாதைகளை திரும்பி பாருங்கள். ஒவ்வொரு நாளும் கண்ணீரோடு கர்த்தருக்கு நன்றி சொல்லுங்கள். செய்த நன்மைக்கு நன்றியாயிருங்கள். செய்ய போற நன்மைகளுக்கு பாத்திரவான்களாயிருங்கள். An attitude of gratitude. எப்பொழுதுமே நன்றி உள்ள ஒரு இதயம் தேவை. இந்த நாளிலே அதை விளக்குகிற ஒரு செய்தியை, தேவனுடைய இரக்கங்களை மறந்து விடுவதனாலே உண்டாகிற பின்விளைவுகள் என்ன? உங்களோடு வேதம் இருக்குமேயானால் ரெண்டு ராஜாக்களின் புஸ்தகம் பதினேழாம் அதிகாரத்திலே ஒரு கதாபாத்திரத்தை உங்களுக்கு முன்பாக வைக்க விரும்புகிறேன். இது அடிக்கடி பேசப்படுகிற ஒரு மனித நபர் அல்ல. இவனுடைய பெயர் ஒசேயா என்று ரெண்டு ராஜாக்களின் புஸ்தகம் பதினேழாம் அதிகாரம் முதல் வசனம் சொல்லுகிறது.
ஆண்டவர் அவனுடைய பன்னிரெண்டாம் வயதிலே அவனை ராஜாவாக்கினார். ஒன்பது வருஷங்கள் அவன் சமாரியாவிலே ராஜ்யபாரம் பண்ணினான். தேவன் இவனுக்கு ஆளுகை தந்தார், அதிகாரத்தை தந்தார், வாழ்வை தந்தார், வசதிகளை தந்தார். அன்பானவர்களே, இன்றைக்கு ஆண்டவர் ஏற்றுக்கொண்ட உங்களுடைய வாழ்க்கையிலே இன்றைக்கு இருக்கிற இந்த நிலை அவரால் வந்தது. இந்த வசதி, இந்த வாழ்வு, இந்த உயர்வு, இந்த எல்லாமே அவரால் வந்தது என்பதை மறந்து போக வேண்டாம். இன்றைக்கு மக்கள் செய்கிற பெரிய தவறு என்ன? இந்த மனிதன் என்ன செய்தான்? வாசித்து பாருங்கள். அடுத்த வசனம் சொல்கிறது, ஆனாலும் அவன் தனக்கு முன்னிருந்த இஸ்ரவேலின் ராஜாக்களைப் போல செய்யவில்லை. தேவன் அவனை ஆசீர்வதித்தார், ஆனாலும் என்ற வார்த்தை. அன்பானவர்களே, இந்த நாளிலே ஆண்டவர் உங்களை ஆசீர்வதித்திருக்கிறார், ஆனாலும் என்ற வார்த்தை வறுமையானால் அங்கே நீங்கள் சிந்தித்து பார்க்க வேண்டிய ஒரு காரியம் உண்டு. இவன் செய்த காரியம் என்ன? வாசித்து பாருங்க. ஏழாம் வசனத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது, ஆண்டவர் இவன் செய்த நன்மைகள் என்ன? பார்வோனுடைய கையின் கீழ் இருந்து தங்களை எகிப்து தேசத்து வரப்பண்ணின தங்கள் தேவனாகிய கர்த்தருக்கு விரோதமாக அவன் பாவம் செய்து அந்நிய தேவர்களுக்கு பயந்து நடந்தான். சொல்லுகிறேன், பார்வோனுடைய கைக்கு கீழிருந்து எகிப்து தேசத்தில் தங்களை வரப்பண்ணின தங்கள் தேவனாகிய கர்த்தரை அவன் மறந்து போனான். அன்பானவர்களே, நீங்களும் நானும் ஒரு காலத்திலே பிசாசனுடைய கரத்திலே, அவனுடைய ஆளுகைக்கு கீழே, அவனுடைய அதிகாரத்துக்கு கீழே இருந்தோம். தேவன் தம்முடைய மிகுந்த கிருபையினாலே நம்மை எகிப்து தேசத்திலிருந்து, பாவத்திலிருந்து, அக்கிரமத்திலிருந்து, ஏழ்மையிலிருந்து, தரித்திரத்திலிருந்து, வறுமையிலிருந்து நம்மை புறப்பட பண்ணினார். இவன் செய்த காரியம் என்ன? தன் தேவனாகிய கர்த்தருக்கு விரோதமாய் பாவம் செய்து அந்நிய தேவர்களுக்கு பயந்து நடந்தான். அன்பானவர்களே, தேவனுடைய இரக்கங்களை மறந்து போனான். ஒரு காலத்தில் அடிமைத்தனம், இன்றைக்கு சுயாதீனம். ஒரு காலத்தில் வறுமை, இன்றைக்கு செழிப்பு. ஒரு காலத்தில் அலங்கோலமான வாழ்க்கை, இன்றைக்கு அலங்காரமான வாழ்க்கை. ஒரு காலத்திலே சிறுமைப்படுத்தப்பட்டோம், இன்றைக்கு கர்த்தர் உயர்த்திருக்கிறார். ஒரு காலத்தில் நாம் கீழாய் பார்க்கப்பட்டோம், இன்றைக்கு அண்ணாந்து பார்க்கிற வாழ்க்கையை கர்த்தர் வைத்திருக்கிறார். இவனோ தேவனுடைய இரக்கங்களை மறந்து போனான். அது மட்டுமல்ல, அவன் செய்த காரியம் என்ன? எட்டாம் வசனம், ரெண்டு ராஜாக்களின் புஸ்தகம் பதினேழு எட்டு, ஜாதிகளின் வழிபாடுகளிலும் மற்றவர்கள் வழிபாடுகளிலும் அவன் நடந்து கொண்டிருந்தான். எட்டாம் வசனம் சொல்லப்பட்டிருக்கிறது, தேவன் துரத்தின ஜாதிகளின் வழிபாடுகளிலே அவன் நடந்தான். அன்பானவர்களே, ஜாதிகள் என்று எங்கெல்லாம் வேதம் சொல்கிறதோ அங்கெல்லாம் புற ஜாதியாரை பயன்படுத்தப்படுகிறது. ஜாதிகளின் வழிகளில் நடந்து மட்டுமல்ல, ராஜாக்களின் வழிபாடுகளில் நடந்தான். திரும்ப சொல்கிறேன், ஜாதிகளின் வழிகளிலே, ராஜாக்களின் வழிபாடுகளிலே. இன்றைக்கு தேவன் நம்மை ஆஸ்வதிக்கும் போது பயந்து, வசதிகளுக்கும் வாய்ப்புகளுக்கும் அதிகாரங்களுக்கும் பயந்து யாரையோ ஒருவர் பிரியப்படுத்தும்படி அவருடைய வழிபாடு நடப்பது எத்தனை பெரிய துன்மார்க்கமான ஒரு வாழ்க்கை. அன்பானவர்களே, உங்களோடு பேசுகிற நான் ஒரு இந்து மார்க்கத்திலிருந்து ஆண்டவர் ஏற்றுக்கொண்டேன். ஏறக்குறைய பதிமூன்று ஆண்டுகள் என் சொந்த குடும்பத்தால் நான் புறக்கணிக்கப்பட்டேன். ஆனாலும் ஒன்றை புரிந்து கொண்டேன், அழைத்தவர் ஒரு நாளும் கைவிட மாட்டார். இந்த உலகத்திலே ஆண்டவரை முதன்மைப்படுத்துங்கள், கர்த்தர் உங்களை முதன்மையாக வைப்பார். இவன் செய்த காரியம் என்ன? தேவன் வாழ்வு தந்தார், ஆனால் ஜாதிகளின் வழிபாடுகளிலே நடந்தான். இன்றைக்கு இந்த செய்தியை கேட்டுக்கொண்டிருக்கிற என் அன்பு கர்த்தர் பிள்ளைகளே, உங்களுடைய வாழ்க்கை நிலை என்ன? ஒருவேளை அது உலகத்துக்கு தெரியாமல் இருக்கலாம், ஆனால் தேவனுக்கு தெரியும். அவன் எப்படியா நடந்தானா? ரகசியமா என்ற வார்த்தை ஒன்பதாம் வசனத்தில் எழுதப்பட்டிருக்கிறது. அதாவது தன் தேவனாகிய கர்த்தருக்கு விரோதமாக ரகசியமாய் செய்தான். இன்றைக்கு அன்பானவர்களே, உலகம் ஒரு மனிதனை அரங்கத்திலே பார்க்கிறது, பரலோகம் ஒரு மனிதனை அந்தரங்கத்திலே பார்க்கிறது. இன்றைக்கு நீங்கள் பார்க்கிறீர்களே, இது உண்மையான என்னுடைய ஆழ் தத்துவம் அல்ல. நான்கு சுவர்களுக்குள்ளே நான் யாரா இருக்கிறேனோ அதுதான் என் உண்மையான பர்சனாலிட்டி. இந்த நாளிலே இந்த செய்தியை கேட்கிற என் அன்பானவர்களே, உங்கள் வாழ்க்கையின் ரகசிய காரியங்கள் என்ன? அன்பானவர்களே, உங்களை குறித்து பாதாளத்துக்கும் தெரியும், பரலோகத்துக்கும் தெரியும். அந்த பிசாசு பிடித்த அந்த சீமோன் என்ற மனிதனை பார்த்து அந்த பிசாசு சொல்லிற்று, உன்னையும் தெரியும், பவுலையும் தெரியும், எனக்கு இயேசுவையும் தெரியும். அன்பானவர்களே, உலகத்தில் நீங்கள் யாரால் அறியப்பட்டிருக்க என்பது முக்கியமல்ல, பரலோகத்தால் நீங்கள் அறியப்பட வேண்டும். அதே வேளையிலே உங்களை குறித்து பாதாளத்துக்கும் தெரியும், பரலோகத்துக்கும் தெரியும். இதுதான் மேன்மையான ஒன்று. இந்த மனிதனுடைய வாழ்க்கையிலே ரகசிய பாவங்கள் இருந்ததாம். உலகத்தின் பார்வையிலே அரசாட்சி, ஆளுகை, உயர்வு, வசதி, அவனை சுற்றி ஒரு கூட்டம், துதிபாட ஒரு கூட்டம், அவனை சுற்றி மக்கள் இருந்தார்கள். ஆனால் இந்த ஒன்பதாம் வசனத்தில் சொல்லுகிறது, அவன் கர்த்தருக்கு விரோதமாய் ரகசியமாய், nobody can see you, nobody can watch you, but there is a God who always watch in and out. ஒவ்வொரு நாளிலும் உன்னை உற்று பார்க்கிறார், உன் செய்கைகளை பார்க்கிறார். அந்தரங்கத்தில் நீ யாரா இருக்கிறாயோ அதுதான் உன் உண்மையான ஆழ்த்தத்துவம். நான்காவது குறிப்பை சொல்லுகிறேன், இந்த வசனத்தை படித்து பாருங்கள். அது மட்டுமல்ல, ஊழியரின் வார்த்தைகளுக்கு அவன் செவி கொடுக்காமல் போனான். இன்றைக்கு ஆலயத்துக்கு வருகிற ஆயிரக்கணக்கான மக்கள் வருகிறார்கள், ஆராதிக்கிறார்கள். ஆனால் ஊழியனுக்கு கீழ்ப்படுகிற மக்கள் ஒரு சிலர் மட்டுமே. இந்த ஊழியத்தில் ஏறக்குறைய முப்பத்தி ஒன்பது ஆண்டுகளாக இந்த ஊழியத்தின் பாதையில் இருக்கிறேன். இதுவரையும் அறுபது சபைகளுக்கு மேலாக ஸ்தாபித்திருக்கிறோம். நான் கற்றுக்கொண்ட ஒரு உண்மை என்னவென்றால், ஊழியனுக்கு கீழ்ப்படுகிற மக்கள் மிக மிக குறைவு. வாசித்து பாருங்கள், பதிமூன்றாம் வசனம் சொல்கிறது, கர்த்தர் தீர்க்கதரிசிகள் மூலமாக, ஞான திருஷ்டிகார் மூலமாக அவரை கொண்டு சொல்லப்பட்ட எல்லா வார்த்தைகளையும் எச்சரித்தும் அவன் விசுவாசியாமல் தங்கள் பிதாக்களைப் போல தங்கள் கழுத்தை அவன் கடினப்படுத்தினான். He was warned by the servants of God. He was warned by prophets. தீர்க்கதரிசிகளாலே, ஊழியர்களாலே இன்றைக்கு எச்சரிக்கப்பட்டும் தேவனுடைய வார்த்தைக்கு கீழ்ப்படுகிற மக்கள் மிக சிலர். ஒருவேளை உங்களுக்கு அறிவு இருக்கலாம், அனுபவங்கள் இருக்கலாம், திறமைகள் இருக்கலாம், தாலந்துகள் இருக்கலாம். ஆனால் ஊழியனுக்கு கீழ்ப்படியாத ஒரு வாழ்க்கை ஒரு நாளிலே உங்களை திசை திருப்பிவிடும். இன்றைக்கு அது ஒருவேளை உங்களுக்கு அது இன்பமாய் இல்லாமற் போனாலும் வருங்காலம் உங்களுக்கு குழப்பமாய் மாறும். பதிமூன்றாம் வசனம் சொல்லப்பட்டிருக்கிறது, அவன் ஊழியர்களின் வார்த்தைக்கு செவி கொடாமல் ஊழியன் எச்சரித்தும் தங்கள் கழுத்தை கடினப்படுத்தினான். இதைத்தான் திருமறை சொல்கிறது. அடிக்கடி கடிந்து கொள்ளப்பட்டும் தன் பிடரியை கடினப்படுத்துகிறவன் சகாயமின்றி சடுதியிலே அவன் நாசமடைவான். இந்த செய்தியை கேட்டுக்கொண்டிருக்கிற என் அன்பு வளர்ந்த விசுவாசியே, உன் ஊழியன் ஒருவேளை படிப்பறியாத மனிதனாய் இருக்கலாம், ஒருவேளை உனக்கு இருக்கிற அறிவு அவருக்கு இல்லாமல் இருக்கலாம். ஆனால் அவர் தேவனால் நியமிக்கப்பட்ட ஊழியன், தேவனால் அபிஷேகம் பண்ணப்பட்ட ஊழியன். அந்த ஊழியனுக்கு நீ கீழ்ப்படிந்திரு, கர்த்தர் இன்னும் உன்னை உயர்த்துவார். அது மட்டுமல்ல, அவன் வாழ்க்கையிலே தொடர்ந்து சொல்கிறது, கர்த்தர் விளக்கின எல்லாவற்றையும் அவன் செய்தான். இந்த நாளிலே அனைவருடைய வாழ்க்கையை தான் பார்க்கிறோம். ஆண்டவருக்கு எது தேவையில்லையோ அதை மக்கள் விரும்புகிறார்கள். ஆண்டவர் எஸ் என்று சொன்னால் இன்றைக்கு நோ என்று சொல்கிற மக்கள் ஏராளம். ஆண்டவர் நோ என்று சொன்னால் அதை எஸ் என்று சொல்கிற மக்கள் ஏராளம். அவனுடைய முடிவு என்ன? திரும்பவுமாக வாசித்து பாருங்கள். அவனுடைய முடிவு என்ன தெரியுமா? முப்பத்தி நான்காம் வசனத்திலே அவனுடைய வாழ்க்கை சொல்கிறது, அவன் முந்தின முறைமையின்படியே செய்தான், கர்த்தருக்கு பயந்து நடக்கிறதில்லை, தங்கள் சுய திட்டத்தின்படியும் சுய முறைமையின்படி செய்தான். ஆங்கில வேதாகமத்திலே old habits and his own habits. அன்பானவர்களே, இன்றைக்கு மக்கள் தங்கள் சொந்த காரியங்களையே அதிகமாய் ஈடுபடுகிறார்கள். அவருடைய முடிவு என்னவென்றால் நாற்பத்தி ஓர வசனம் சொல்கிறது, அவன் கர்த்தருக்கு பயந்திருந்தான், ஆனால் விக்கிரங்களை சேவித்தான். இந்த வார்த்தையை தயவு செய்து உங்கள் திருமறையை நீங்கள் பார்க்க முடிய விரும்புகிறேன். ரெண்டு ராஜாக்களின் புஸ்தகம் பதினேழாம் அதிகாரம் நாற்பத்தி ஓராம் வசனத்திலே கர்த்தருக்கு பயந்தான், வாழ்க்கையை தக்க வைத்துக் கொள்ள, ஆனால் விக்கிரங்களை சேவித்து வந்தான். அவருடைய நிலைமை என்ன தெரியுமா? அவன் பிள்ளைகளும் அவனைப் போலவே வாழ்ந்தார்கள். இதற்கு நான் கொடுக்கிற தலைப்பு என்னவென்றால், ஒரு பொய்யான வாழ்க்கை. நான்கு பேருக்கு முன்பாக பயப்படுவது போல ஒரு நடிப்பு. ஆனால் வேதம் சொல்கிறது, கர்த்தருக்கு பயந்தான், விக்கிரங்களை சேவித்தான். இந்த வார்த்தையை உள்ளத்தின் ஆழத்திலே பதியுங்கள். ஒரு போலியான வாழ்க்கை. உலகத்தில் யாரை ஏமாற்றலாம், தேவனை ஏமாற்ற முடியாது. அதனுடைய விளைவு என்ன? அவன் பிள்ளைகளும் அவனைப் போலவே மாறினார்கள். இதை கேட்கிற என் அன்பு கர்த்தருடைய பிள்ளைகளே, ஒவ்வொரு செயலும் ஒரு விதை. Every deed as a seed. நீங்கள் எதை செய்கிறீர்களோ அதைத்தான் உங்கள் பிள்ளைகளும் செய்வீர்கள். அன்பானவர்களே, நீங்கள் வாழ்ந்து காட்டுங்கள், உங்கள் பிள்ளைகள் வாழ்வார்கள். இந்த சமுதாயத்திலே நீங்கள் ஒரு சரித்திரங்களாய் வாழ, ஒரு நல்ல ஒரு வாழ்க்கை, முன்மாதிரியான வாழ்க்கை, அர்ப்பணிக்கப்பட்ட வாழ்க்கை வாழ ஒப்பு கொடுங்கள். போலியான வாழ்க்கை அல்ல, நான்கு பேருக்கு முன்பாக ஒரு நடிப்பு அல்ல.
தேவன் இவனை பன்னிரெண்டாம் வயதுல உயர்த்தினார். நல்ல ஆரம்பம், ஆனால் ஒரு மோசமான முடிவு. இன்றைக்கு நல்ல ஆரம்பம், நல்ல முடிவை ஆண்டவர் உங்களுக்கு தர உங்களுக்காக ஜெபிக்கிறேன். கண்களை மூடி ஜெபிப்போம். எங்கள் நல்ல தகப்பனே, இந்த நாளிலே நீர் எங்களை உயர்த்திருக்கிறீர், எங்களை வாழ வைத்திருக்கிறீர், வாழ்வு தந்திருக்கிறீர். எங்களை வாழ வைத்த தெய்வத்துக்கு கடைசி வரை உண்மையாய் வாழ, உத்தமமாய் வாழ, நீதியாய் வாழ எங்களை அர்ப்பணிக்கிறோம் ஆண்டவரே. ஒரு போலியான வாழ்க்கை வேண்டாம். தேவனுடைய இரக்கங்களை மறந்து விடுகிற நிலைமை வேண்டாம். பக்தன் சொன்னது போல, என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, என் முழு உள்ளமே அவருடைய பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, அவர் செய்த சகல உபகாரங்களை மறவாதே என்ற வார்த்தைப்படி எப்போது மறவாதே ஒரு இதயத்தை எங்களுக்கு தாரும். செய்திகளை கேட்கிற ஒவ்வொருவரையும் ஆசீர்வதியும், வாழ்வின் பிரச்சனைகளை மாற்றும். தந்தவைகளை விட தந்தவர் பெரியவர் என்கிற அந்த உணர்வு எப்போதும் இருக்கட்டும். இயேசுவின் நாமத்தில் எங்கள் நல்ல பிதாவே, ஆமென். அடுத்த வாரம் இதே நேரம் இதே நிகழ்ச்சியை தொடர்ந்து கேளுங்கள். God bless you. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். ஆமென்.
எங்கள் விலாசம்: போதகர் Stephen Devakumar, திறந்த வாசல் சபை, அறுபத்தி ஐந்து பரமானந்த முதலி தெரு, ஏழு கிணறு, சென்னை ஆறு பூஜ்ஜியம் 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 ஒன்று. எங்கள் தொலைபேசி எண் ரெண்டு ஐந்து ரெண்டு எட்டு ஒன்று ஒன்பது எட்டு ஐந்து.